ஆக வேண்டும். 21 ஜென்மங்கள் எடுக்காமல் ஒருவன் கடைத்தேற முடியாது. அதில் பாடுபட்டே வருவான். நாம் எடுத்த பிறவியோ கணக்கில் அடங்கா பிறவி. அப்படி எடுத்த பிறவியில் யாரேனும் ஒரு மகான் மனமிறங்கி இப்படி அகத்தீசனை வணங்குங்கள், திருமூல தேவனை வணங்குங்கள் என்று சொன்னால், அப்படி ஞானிகள் திருவடியை பூஜை செய்தால் அந்த ஜென்மத்தில் தொடர்கிறார்கள். அந்த ஜென்மத்தில் தொடர்ந்து பெரிய ஒரு ஆசியினாலே அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம் என்று 21 தலைமுறைக்கு பிறந்து பூஜை செய்து வருவார்கள். இந்த 21 தலைமுறைக்கும் உள்ள தாய் தந்தைக்கு ஞானம் தந்தாக வேணும் சட்டம். அந்த 21 தாய் தந்தைக்கும் இதுக்கு முன்னே 21 தாய் தந்தை மொத்தம் பிறகும் செய்யலாம். இந்த 21 தாய்க்கும் தந்தைக்கும் அவர் நரகடை போகாமல், அவர் நரகத்துக்கு போகாமல், பாவியாகாமல், சுருக்கமாக சொல்லப்போனால் பாவியாகாமல் அவர்கள் புண்ணியத்தை அடைய வேண்டும், ஞானம் பெற வேண்டும் என்பது சட்டம். மூவேல் சுற்றம், மூவேல் சுற்றம் முரணுரு, முரண்னாக்கம் முரண்பட்ட நரகம், பொல்லாத நரகம்னு வச்சுக்கலாம். பொல்லாத நரகத்தில் மூழ்காமல் ஜென்மம் கடை தேற்ற அருள் செய்யினார். மூவேல் சுற்றம் முரணுரு நரகடை ஆளாமே, அது படலா போட்டிருக்கும். ஆளாமை என்பது மத்தலா போட்டால் ஆட்சி செய்யாமல் என்ற அர்த்தம். இங்கே ஆளாமை என்பது அழுந்தாமல், அந்த நரகத்தில் மூழ்காமல் அழுந்தாமல் அருள் செய்ய வேண்டும். ஆளாமை அருள் அரசே போற்றி. என்னை கைத்து என்னை நான் நிலை வேந்தேன், எனக்கு முன் ஜென்மத்தில் தாய் தந்தையாக இருந்த 21 தாய்க்கும் தந்தைக்கும் நீ அருள் செய்ய வேண்டும்னார். அத்தனை பெருமை உண்டு. ஒருவன் பல ஜென்மங்களில் பாடுபட்டு தவம் செய்து புண்ணியம் செய்து வந்தால் அவன் தவம் மேற்கொள்வான். ஏதோ காமத்தின் காரணமாக விழுந்து போவான், தடைப்பட்டு போகும், மீண்டும் பிறப்பான். அந்த 95, 99, 99% வந்து விடுவான். கடைசி நேரத்திலோட ஏமாந்து போவான், பூல்வனை நல்வினை இல்லாத காரணத்தினால். மறுபடி அவன் என்ன செய்ய, இறந்த பின் என்ன செய்கிறான், ஒரு காய் கருப்பையில் ஒருவனோட தாய் வயிற்றில் பிறக்கிறான். அந்த கருப்பை, அந்த கரு தரிக்கும் போது எல்லாம் வல்ல ஞானபண்டிதனே உள்ளே சென்று விடுவான். பெரிய ஒரு அற்புதம். ஏன் கருவிலே கலந்தே என்று, கருவில் கலப்பதற்கு என்ன காரணம்னா, இவன் இப்போதே அந்த உணர்வு வர வேண்டும். இவன் முன் ஜென்மத்தில் அரும்பாடுபட்டு தவம் செய்தவன், அருமையான தவம் செய்தவன், ஊழ்வினை காரணமாக சில தடைகள் வந்த பின் விழுந்து விட்டான். ஆகவே நானும் அந்த சுக்கிரத்தில் கலந்து விடுவேன். தாய் கருப்பையில் 10 மாதம் தலைவனும் தங்குகிறான். பிறக்கும் போதே அந்த உணர்வு, 2 வயசுலேயே அந்த உணர்வு.